வாங்க வணக்கம். இன்னைக்கு கேழ்வரகுல இட்லி தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேழ்வரகு ஒரு டம்ளர், இது 100 கிராம் பிடிக்கிற டம்ளரு. இதாலேயே எல்லாத்தையுமே அளந்துக்கோங்க. இட்லி அரிசி 2 டம்ளரு, உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளரு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே தண்ணி விட்டு 4 தடவை கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி கரைச்சி ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சுடுங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கிற மாவை எண்ணெய் தடவுன ஒரு தட்டில் ஊற்றி, இட்லி தட்டில் ஊற்றி 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்தீங்கன்னா இட்லி அவ்வளோ ஒரு சாஃப்டாக மெத்துன்னு இருக்கும். தோசையும் திக்னஸாக வேணாலும் ஊற்றிக்கலாம், மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம். ரெண்டுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.